வீடு கட்டி இப்போ கிரகப்பிரவேசம் உள்ள குடி போகிறோம், எப்போ போகலாம் அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை இந்த மாதங்களில் நீங்கள் உள்ள கிரகப்பிரவேசம் செஞ்சு உள்ள குடி போகலாம். இது மாதம். அடுத்து நட்சத்திரம். எந்தெந்த நட்சத்திர நாள்களில் இந்த கிரகப்பிரவேசம் நாம வைக்கலாம்? அஸ்வினி, ரோஹிணி, மிருகசீரிஷம், புனர்பூஷம், பூஷம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தோட நாட்கள்ல நீங்க கிரகப்பிரவேசம் வைக்கலாம். என்னென்ன கிழமைகள்ல பண்ணலாம் அப்படின்னா திங்கள், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த கிழமைகள்ல நீங்க பண்ணலாம். வீடு அரைகுறையாக முடிக்காமல் கிரகப்பிரவேசம் பண்ண முடியாது, பண்ணாதீங்க. இப்ப சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிட்டா வீடு ரொம்ப அழகா இருக்குது, அப்படி அழகா இருக்கிற வீட்டில் நம்ம சொந்தக்காரனை உள்ள விடுறதுங்கிறது பேட் வைப்ரேஷன். அட்டேங்க அப்பா இப்படி பண்ணிட்டீங்களா, அதனால என்ன பண்ணோம், கொஞ்சம் அரைகுறையாவே நிறுத்திடுங்க. உள்ள இன்டீரியர் ஒர்க்கை கூட நீங்க அப்புறமேட் செஞ்சுக்கோங்க. வெளியே இந்த பெயிண்டிங் அடிக்கிறது, சிமெண்ட் பால் பூசுறது, இந்த ஒர்க்கை வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்டீரியர் ஒர்க்கை மட்டும் பெண்டிங்ல வச்சுட்டு நீங்க சொந்தக்காரங்களையெல்லாம் உள்ள விட்டு எல்லா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு ஒரு மாசம் கழிச்சு மீண்டும் இன்டீரியர் ஒர்க்கை நீங்க ஸ்டார்ட் பண்ணி உள்ள போயிட்டீங்க அப்படின்னா இப்போ சொந்தக்காரங்களோட கண் திருஷ்டி அந்த வீட்டு மேல படாது. நீங்க வெளியே சிமெண்ட் பால் பூசாமையோ செங்கல் கட்டடமாவோ நிறுத்திட்டீங்கன்னா தான் இது இன்கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்ல வந்துடும். அப்படி பண்ண வேண்டாம்.